அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினேழு அழுக்காறாமை நூற்றி எழுபதாவது குறள். அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொறாமைப்பட்டு புகழோடு புவியில் வாழ்ந்தவரும் இல்லை, பொறாமை இல்லாமல் புகழும் பெருமையும் இன்றி வறுமை உற்றவரும் இல்லை. பொறாமை உடையவர் அழிவர், அது இல்லாதவர் விருத்தி அடைவர் என்பது கருத்து. பொறாமை உடையவன் பெரியவர்களாய் ஆவதில்லை. இத்தீக்குணத்தால் அது அவனை சிறியவனாக்கிவிடும். பொறாமை இல்லையேல் பெரியவனாக கருதுவர். மனக்குற்றம் சமுதாயத்தில் அன்பு உடையவராய் வாழ இக்குற்றம் முற்றிலும் நீங்கப்பட வேண்டும். பொறாமை இல்லாமல் வாழ வேண்டும். இல்லறத்தில் பொறாமை உடையவன் பெரியவனாக மாட்டான். பொறாமை இல்லாமல் இருந்தால் அன்பால் நிரப்பி உயர்வும் பெருமையும் செல்வ விருத்தியும் கட்டாயம் நீங்காது இருக்கும். நூத்தி அறுபத்தி ஒன்பது, நூத்தி எழுபது இந்த இரண்டு குறளால் கேடும் ஆக்கமும் வருதற்கு வழி ஒருங்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.